அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute. So இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா பகுதி இ தமிழில், பொது தமிழில் பகுதி இ, அதாவது பார்ட் சியில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வந்துருக்கும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர். ஸோ அவங்கள பற்றி ஒரு 4 பேர் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து பாரதியார் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த 4 தலைவர்கள் கண்டிப்பாக ஒரு 2 கொஸ்டினாக வந்துடும். ஸோ அதில் பாரதியார் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நபர். ஸோ அப்போ தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அந்த பகுதியில் முதல் பாயிண்ட் சிலபஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், முதல் பாயிண்டில் பாரதியார் பற்றி இருக்கும். ஸோ அதில் பாரதியார் பற்றி பார்க்கலாம். ஸோ வரிசையாக வந்து 4 தலைவர்கள் இருக்கும். ஸோ நான் வரிசையாக வந்து 4 பேர் பார்க்கலாம். ஏன்னா மொத்தமாக நம்ம பார்த்தா மறந்துடும். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து பாரதியார் பற்றி பார்க்கலாம். நாளைக்கு வரப்போகிற இதில் மிச்சம் இருக்கிற தலைவர்களை பற்றி பார்க்கலாம். ஸோ பாரதியாரின் வாழ்க்கை குறிப்பு. இவரின் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம். ஸோ அதனால தான் இவர் நம்ம சுப்பிரமணிய பாரதியார் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இவர் பிறந்த ஊர் எட்டயபுரம், தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரம். சரியா? பெற்றோர் பார்த்தீங்கன்னா சின்னசாமி ஐயர், லட்சுமி அம்மாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனைவி பார்த்தீங்கன்னா செல்லம்மாள். சரியா? காலம் 11/12/1882 பிறந்திருப்பார். 11/9/1921 இறந்திருப்பார். சரியா? 39 வயசு வரைக்கும் வாழ்ந்திருப்பார் பாரதியார். ஸோ இதுதான் பாரதியாரின் வாழ்க்கை குறிப்பு. அடுத்து இவரோட புனை பெயர்கள் பார்த்தீங்கன்னா காளிதாசன், சக்திதாசன், சாவித்ரி, ஓர் உத்தம தேசாபிமானி, நித்திய தீரர், ஷெல்லிதாசன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? ஸோ இதுதான் பாரதியாரின் புனை பெயர்கள். ஸோ பாரதியாரின் சிறப்பு பெயர்கள் பார்த்தீங்கன்னா புது கவிதையின் முன்னோடி, பைந்தமிழ் தேர்ப்பாகன், பாவேந்தர். ஸோ பாவேந்தர் சொல்கிறது, பாவேந்தர் வந்து என்ன சொல்கிறாரு? பைந்தமிழ் தேர்ப்பாகன் சொல்கிறாரு. சிந்துக்கு தந்தை. ஸோ இதெல்லாம் அந்த ப்ராக்கெட்டில் போட்டிருக்கிறதுனா பாவேந்தர் பாரதிதாசன் பாரதியாரை சிறப்பு பெயர்களை கூப்பிட்டது. சரியா? புது கவிதையின் முன்னோடி, பைந்தமிழ் தேர்பாகன், சிந்துக்கு தந்தை, நீடுதொயில் நீக்க பாடி வந்த நிலா, நீடுதொயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படின்னு சொல்லிட்டு பாவேந்தர் வந்து பாவேந்தர் பாரதிதாசன் பாரதியாரை புகழ்ந்திருக்காரு. சரியா? அதே மாதிரி காடு கமலும் கற்பூர சொற்கோ, பாட்டுக்கொரு புலவன் பாரதி. ஸோ இது வந்து கவிமணி தேசிக விநாயகர் வந்து சொல்லியிருக்காரு பாட்டுக்கொரு புலவன் பாரதி அப்படின்னு. தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, தேசிய கவி, விடுதலை கவி, அமர்கவி, முன்னறி புலவன், மகாகவி, உலகக்கவி, தமிழ் கவி, மக்கள் கவிஞர், வரகவி அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து சிறப்பு பெயர்கள் நம்ம கூப்பிடுறோம் பாரதியார். இந்த சிறப்பு பெயர் ரொம்ப முக்கியம். ஸோ இது பகுதி ஆள உங்களுக்கு சிறப்பு பெயர்கள் தனி ஒரு டாபிக் இருக்குது. ஸோ அதனால் பாரதியார் சிறப்பு பெயர்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரியா? அடுத்து உரைநடை நூல்கள். ஸோ பார்த்தீங்கன்னா ஞானரதம், தமிழின் முதல் உரைநடை காவியம் ஞானரதம். ஓகே. அடுத்து தராசு, சத்திரிக்கையின் கதை, மாதர் கலைகள் அப்படின்னு சொல்லிட்டு உரைநடை நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. கவிதை நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், வசன காட்சி அப்படின்னு வசன கவிதை, புதிய ஆத்திச்சூடி, பாப்பா பாட்டு, பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி, பாரத தேவியின் திருச்சாங்கம், விநாயகர் நான்மணி மாலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவிதை நூல்களை எழுதியிருக்காரு. இந்த நூல்களுமே தனியாக உங்களுக்கு பகுதி இலக்கணத்தில் பொறுத்துகளை இருக்கும். சரியா? நூல்கள் ஆசிரியர்கள் அதில் பாரதியார் ஒரு நூல்கள் கொடுத்து சொல்லலாம், உங்களுக்கு கொடுக்கலாம். சரி, அடுத்து சிறுகதைகள் பார்த்தீங்கன்னா திண்டிம சாஸ்திரி, பூலோக ரம்பை, ஆறில் ஒரு பங்கு, ஸ்வர்ணகுமாரி, சின்ன சங்கரன் கதை, நவதந்திர கதைகள், கதைக்குத்து. ஓகே, இது வந்து ஒரு சிறுகதை தொகுப்பு. ஸோ இது எல்லாமே பாரதியார் எழுத சிறுகதை நூல்கள். சரியா? அப்போ உரைநடை நூல்கள் பார்த்துட்டோம், கவிதை நூல்கள் பார்த்துட்டோம், சிறுகதைகள் பார்த்துட்டோம். ஸோ இவர் எழுதிய நாடகம் பார்த்தீங்கன்னா ஜெகச்சித்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை வந்து பாரதியார் வந்து எழுதியிருப்பார். சரி, அடுத்து ஸோ பாரதியார் பற்றின பொதுவான குறிப்புகள் என்னென்னு பார்க்கலாம். இவர் வந்து எட்டயபுரம் சமஸ்தான புலவர்கள் பாரதி என்ற பட்டம் அளித்தனர். ஸோ யார் பாரதியாருக்கு பாரதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டத்தை அளிச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் சமஸ்தான புலவர்கள். சரியா? அடுத்து தம்மை ஷெல்லிதாசன் என்று அழைத்து கொண்டார். ஸோ பாரதியாருக்கு புனைப்பெயர் என்ன பார்த்தோம்? ஷெல்லிதாசன் அப்படின்னு பார்த்தோம். சரியா? தம் பூநூலை கனகலிங்கம் என்ற ஆதி திராவிடருக்கு அளித்தவர். அதே மாதிரி தம் பாடல்களுக்கு தாமே மெட்டு அமைத்த கவிஞர் யார்? பாரதியார். 1905 சக்கரவர்த்தினி என்ற இதழை தொடங்கியவர். கர்மயோகி, பாலபாரத் ஆகிய இதழ்களை நடத்தினார். சுதேசமித்ரன் என்ற இதழின் துணை ஆசிரியராக பணிபுரிந்தார். அடுத்து இந்திய என்ற இதழின் ஆசிரியராக பணிபுரிந்தார். சென்னை ஜனசங்கம் என்ற அமைப்பை தொடங்கியவர் பாரதியார். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்னா உங்களுக்கு யூனிட் 8லுமே உங்களுக்கு கவர் ஆகும். சரி, யூனிட் 8ல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து நிவேதா தேவியை சந்தித்த பின் தீவிரவாதி ஆனார். ஸோ இவர் ஃபஸ்ட்டு வந்து மாடரேட்டாக இருந்திருப்பார். அடுத்து நிவேதா தேவி அப்படின்னு சொல்லிட்டு சந்திச்சிருப்பாங்க. அவருக்கு சந்தித்த பின் இவர் வந்து தீவிரவாதியை வந்து மாறியிருப்பார். எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். அடுத்து இவரின் ஞானகுரு நிவேதிதா தேவி. இவரின் அரசியல் குரு திலகர், பாலகங்காதர திலகர். சரி, நல்லா பார்த்தோம். ஞானகுரு வந்து நிவேதிதா தேவி, அரசியல் குரு பாலகங்காதர திலகர். அடுத்து 14 மொழிகள் அறிந்தவர். இவர் தம்பி என அழைப்பது பரளி நெல்லையப்பரை பாரதியார் தம்பி என்று அழைப்பார். பாரதியார் பாடல்களை முதன் முதலில் மக்களுக்கு அறிமுகம் செய்தவர் பரளி நெல்லையப்பர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அடுத்து பாரதியார் பாடல்களை முதலில் வெளியிட்டவர் யார் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணசாமி ஐயர். பாரதியார் படைத்த வரைந்தவர் ஆரிய என்ற பாஷ்யம். பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் ராமசாமி ஐயங்கார். பாரதி சங்கத்தை தொடங்கியவர் கல்கி. சரியா? அடுத்து மதுரை சேதுபதி உயர்நிலைப்பள்ளி தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்தவர் பாரதியார். இவரின் முதல் பாடல் வெளிவந்த இதழ் பார்த்தீங்கன்னா விவேகபானு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? இவர் கீதையை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். பதஞ்சலி சூத்திரத்திற்கு உரை எழுதியுள்ளவர் பாரதியார். சரியா? அடுத்து தாகூரின் சிறுகதைகள் 11 தமிழில் மொழிபெயர்த்துள்ளவரும் பாரதியார் தான். பாரதியார் நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதத்தில் தமிழை விட மற்றொரு பாஷை சுகமாக இருப்பதை பார்க்கும்போது எனக்கு வருத்தம் உண்டாகிறது. தமிழனை விட மற்றொரு சாதி அறிவிலும் வலிமையிலும் உயர்ந்திருப்பது எனக்கு சம்மதம் இல்லை என குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து உரைநடை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு கூடிய வரை பேசுவது போலவே எழுதுவதுதான் உத்தமம் என்பது என்னுடைய கட்சி என்கிறார் பாரதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? தமிழில் முதல் முதலில் கருத்து படங்களை வெளியிட்டவரும் பாரதியார். ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம், TNPSCயில் அடிக்கடி கேட்பாங்க. புவி அனைத்தும் போற்ற தமிழ் மொழியை புகழில் ஏற்ற கவியரசன் இல்லை என்ற குறை என்னால் தீர்ந்தது. நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் இமைப்பொழுதும் சேராதிருத்தல் என்று அறிவித்தவரும் பாரதியார். இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இதை சொன்னவர் யாருன்னு கேட்பாங்க, பாரதியார் வந்து சொல்லியிருக்காரு. சரியா? சுவை புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சொல் புதிது, சோதிக்க நவகவிதை என்னாலும் அழியாத மகா கவிதை என் கவிதை என்று சூளுரைத்தார் பாரதியார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? எல்லா ஸ்டேட்மெண்ட்லையும் அவங்க எக்ஸாம்பிளை கொடுத்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் யார் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ பாரதியாரின் சிறப்பு பற்றி பார்க்கலாம். கவிதையில் சுயசரிதம் எழுதிய முதல் கவிஞர் இவரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பரளி நெல்லையப்பர் பாரதியார் ஒரு அவதார புருஷர், இவர் நூலை தமிழர் வேதமாக கொள்வார்களாக என்கிறார். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் பரளி நெல்லையப்பர். அடுத்து நாமக்கல் கவிஞர் என்ன சொல்றார் பார்த்தீங்கன்னா, பாரதியை நினைத்தாவிட்டாலும் நினைத்திட்டாலும் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்று ஏறும், இந்தியன் நான் என்றிடும் நல்ம இருமாப்பு உண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல் கவிஞர் பாரதியாரை பற்றி சொல்றாரு. பாட்டுக்கொரு புலவன் பாரதி, இவரின் பாப்பா பாட்டில் நெஞ்சை பறி கொடுத்தேன் என கவிமணியால் புகழப்பட்டார். கவிமணி தேசிக விநாயகர் இவர் வந்து இப்படி வந்து புகழ்ந்திருக்காரு. பாரதியின் சுயசரிதமே தமிழின் முதல் சுயசரிதம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? சிற்பி பாலசுப்ரமணியம் என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு நந்தனார் சரித்திர கீர்த்தனை மட்டும் தெரியும், ஜப்பானிய ஹைக்கூ லாவும் புரியும், தாகூரையும் அறிவான், வால்ட் மில்டனையும் புதுக்கவிதும் ஒளியையும் உணர்வான், காளிதாசனான அவன் செல்லிதாசனாகவும் தன்னை அறிவித்துக் கொண்டவன், சுதந்திரத்தினையும் பெண் உரிமையும் புதுயுக கனவுகளையும் நவமன மொழிகளையும் பேசியவன் என்கிறார் சிற்பி பாலசுப்ரமணியம். ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்து ஸோ இது வந்து யார் சொன்னது வந்து கேட்கலாம், பாரதியார் பற்றி யார் சொன்னதுன்னு. ஸோ இதை நான் பார்த்துக்கோங்க. அனைவரும் தாய்நாடு என கூறி பாரதியார் மட்டும் தந்தையார் என் நாடு என கூறியவர். சரி, அனைவரும் தாய்நாடு அப்படின்னு சொல்லியிருக்கார், பாரதியார் மட்டும் தந்தையர் நாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. வையாபுரி பிள்ளை பாரதியார் வந்து எப்படி புகழ்ந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பாரதியின் பாடல்களில் கருத்தாளலும் ஆற்றலும் எளிமையும் இசை நயமும் தொடர் இன்பமும் ஓங்கும் ஒடுங்கு அமைய காண்கிறோம். இவ்வளவு சிறந்த கவிஞர் தமிழுலகில் சில நூற்றாண்டுகளாக தோன்றவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வையாபுரி பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா வையாபுரி பிள்ளை பாரதியாரை பற்றி சொல்லியிருக்காரு. டாக்டர் ஹச் கசின் என்பவர் அழகின் தூய வாய்மையான வடிவத்தை பாரதி கவிதையிலே காண இயலும் என்றார். சரியா? இப்போ டாக்டர் ஹச் கசின் அப்படின்னு சொல்றவர் என்ன சொல்றாரு? அழகின் தூய வாய்மையான வடிவத்தை பாரதியை கவிதையிலே காண இயலும் என்றார் கசின் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? அடுத்து பாரதியை பற்றி பாவேந்தர். ஸோ பாவேந்தர் பாரதிதாசன் வந்து பாரதியாரை பற்றி என்னென்ன சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஸோ பாவேந்தர் பாரதிதாசன் பாரதியாரை பற்றி கூறிய கொடுத்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இது யார் பாரதியாரை புகழ்ந்து கொடுனான்னு சொல்லிட்டு நாலு ஸ்டேட்மெண்ட் நாலு ஆப்ஷன் வந்து கொடுக்கலாம். ஸோ பைந்தமிழ் தேர்ப்பாகன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதேமாதிரி செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, குவிக்கும் கவிதை குயில், இந்நாட்டினை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவிமுரசு, நீர்தூயில் நீக்கு பாடி வந்த நிலா, காடு கமழும் கற்பூரச் சொற்கோ கற்பனை ஊற்றாம் கவிதையின் புதையல், திறம்பாட வந்த மறவன் புதிய அறம் பாட வந்த கவிஞன், என்னென்று சொல்வேன் என்னென்று சொல்வேன் தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் வந்து சொல்லியிருக்காரு. பாரதியார் உலக கவி. அடுத்து அகத்தில் அன்பும் பரந்துயர்ந்த அறிவினிலே ஒளியும் வாய்ந்தோர் ஓர் ஊருக்கொரு நாட்டுக்குரிய தான் ஓட்டை சான் நினைப்புடையார் அல்லர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேட்மெண்ட்னா யார் சொல்லியிருக்கா? பாரதிதாசன் வந்து பாவேந்தர் பாரதிதாசன் பாரதியாரை புகழ்ந்து வந்து சொல்லியிருக்காரு. சரியா? அடுத்து மேற்கோள்கள். ஸோ பாரதியாரை பற்றி முக்கியமான மேற்கோள்கள். இந்த மேற்கோள் கொடுத்து இதை கூறியவர் யாருன்னு சொல்லிட்டு சொல்லலாம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் TNPSCயில் அடிக்கடி கேட்பாங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அதை தொழுது படிதிர பாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம், ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை சாதியில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாம், தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. செந்தமிழ் நான் நின்ற போதினிலே அப்படின்னு ஒரு பாட்டும் பாடிய பாட்டில் முதல் வரி தான் இது. சரி, அந்த வரி சொன்னவரும் பாரதியார் தான். தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இச்சகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார் பாரதியார். இது எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே TNPSCயில் அடிக்கடி கேட்டது. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இந்த கூற்றை கூறியவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்பாங்க உங்களுக்கு. ஸோ அப்போ இவ்வளோதான் பாரதியார் பற்றி முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ இது படித்தாலே கண்டிப்பாக பாரதியார் பற்றி எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். சரியா? ஸோ இது பகுதி ஆவும் கவர் ஆகும், இப்போ இலக்கணமும் கவர் ஆகும், பகுதி ஈவும் கவர் ஆகும். ஸோ பாரதியார் பற்றி தனியாக உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ நாளைக்கு வந்து நம்ம அடுத்து பாரதிதாசன் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.